நாளில் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள் அதாவது இன்றைய ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் வாங்க பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு தமிழ் மாதம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை ஆங்கில தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று தேய்பிரை திதி துவாதசி திதி மாலை அஞ்சு பதிமூணு வரைக்கும் இன்றைய நட்சத்திரம் மிருக பகல் பனிரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் இன்று முழுவதும் அறுபது நாழிகையும் மரண யோகம் இருக்கிறது சூளம் தெற்கு தென்கிழக்கு பரிகாரம் தைலம் இன்றைய ராகு காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நல்ல நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை இன்றைய அதாவது ஆங்கில பிறப்பு அதாவது ஒன்று எட்டு இந்த மாசப்பரப்புள்ள ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கலாம் ரிஷபத்தில் செவ்வாய் குரு சந்திரன் மிதுனத்தில் சூரியன் சுக்கரன் புதன் கடகத்தில் கேது கன்னியில் சனி பகவான் கும்பத்தில் ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார் இன்றைய கிரக நிலை நிலவரத்தை பார்த்தோம் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் இன்றைய பலன்களை பார்க்கலாம் வாங்க மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமுக்கலமாக இருக்குங்க ராசிநாதன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் குருவும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல பண வருவாய் பொருள் வருவாய் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் எல்லாம் ஏற்படும் நாலாம் இடத்து அதிபதி நாளுக்கு தன்னுடைய வீட்டுக்கு ப பன்னெண்டில் இருக்கார் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இடம் விற்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்புடையதாக இருக்கும் நல்ல விலைக்கு போகுமா நல்ல விலைக்கு போகும் மற்றபடி தாய்க்கு இதாக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும் எது எப்படி இருந்த போதிலும் கொஞ்சம் மந்திரிச்சோட்டமாக தான் இருப்பீங்க ராசியை சனி பார்க்குறதால அஞ்சாம் வீட்டை சனி பார்க்குறதாலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பிரச்சனை வரலாம் பிள்ளைகள் கிட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்கும் மற்றபடி ஏழு குடையவன் நாளில் இருப்பது கணவன் மனைவி ஒத்துரு அன்னோன்னியும் அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பாக இருக்கும் இன்றைக்கி பார்த்திங்கன்னு சொன்னால் தொழில் ரீதியாக சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா நம்ம ஏற்கனவே நல்ல சம்பாத்தியம் இருக்கும்னு சொல்லிட்டோம் தொழில் பத்தாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு நம்ம என்னங்க சொல்லணும் சூப்பருங்க அதாவது இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எதை நீங்கள் செஞ்சாலும் அதில் ஒரு சிறப்பு அடைய போகிறீங்க சந்தோஷம் அடைய போகிறீங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் மற்றபடி இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எங்களது இனிய வாழ்த்துக்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்களுக்கு மூணாம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் ரெண்டு குடையவனும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் இருந்தாலும் இந்த புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால குடும்ப நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்லா இருக்கும் இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை பொருளாதார வரவு என்பது சிறப்பாக இருக்கும் மற்றபடி ராசியில் குரு இருப்பதால் ஒரு தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் ஏழு குடியை செவ்வாய் ராசியில் இருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கக்கூடிய ஒரு நிலை மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வெளியூர் வெளிநாட்டு பயனும் அனுகூலத்தை தரும் தொழில் செய்ய செய்யும் அன்பர்களாகட்டும் இல்லை உத்தியோகத்துக்கு போகிறவங்களாகட்டும் கொஞ்சம் அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் ரெண்டுக்குடைய சந்திரன் ராசியில் இருக்கிறார் பரிவர்த்தனை யோகம் இருப்பதால் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படப் போகிறது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் மற்றபடி எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதமாகும் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய நாள் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது ஆரோக்கியஸ்தானமும் அதை விட சிறப்பாக இருக்குது இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு பார்த்தா சுகவாசியாகவும் ஆரோக்கிய நிறைந்தவர்களாகவும் இருப்பீர்கள் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு ஏழு குடையவன் பனிரெண்டில் இருக்கிறார் அவர் குடையவனாகவும் இருக்கிறார் அப்போ தொழில் ரீதியாக நீங்க கடன் உடன் வாங்கி தொழிலுக்காக கடன் படக்கூடிய ஒரு நேரம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் அது வந்து சுப செலவாகத்தான் இருக்க போகிறது மற்றபடி தொழிலில் உத்தியோகத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க நல்ல சம்பாத்தியம் இருக்கும் சந்தோஷம் இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் பனிரெண்டில் இருக்கிறார் பனிரெண்டுக்குடைய புத பகவான் ராசியில் இருக்கிறார் பரிவர்த்தனை யோகம் இருப்பதால் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிருக்கிறார் அளப்பரிய பலனை பார்க்க போகிறீர்கள் ரொம்ப கேஷுவலாக இருந்தால் கூட ரட்டிப்பு வருமானம் பலம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது மற்றபடி குடும்பத்தில் உள்ளவர்கள் கணவன் மனைவியாகட்டும் மற்ற குடும்ப உறுப்பினர்களாகட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க பழகுங்க பணம் பலவகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க இளைய சகோதர சகோதரிகளால் நல்ல ஆதரவு உண்டு கம்யூனிகேஷன் பாகத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் அது குறிப்பாக வந்து பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் நிதி நிறுவனம் நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறை ரியல் எஸ்டேட் துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள் இன்றைக்கி வந்து கடகராசி அன்பர்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு நாள் சாதிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் ராசியை சனி பார்க்கிறார் டென்ஷன் பரபரப்பு மந்திச்சு மாதிரி இருப்பீங்க இருந்த போதிலும் பொருளாதார வரவு பண வரவு திருப்திகரமாக இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு நாலாம் இடத்தை குருவும் செவ்வாயும் பார்க்குறதால குருமங்கலம் யோகம் ஏற்பட்டு இருப்பதாலும் நீங்கள் இடம் வாங்குவீங்க பூமி வாங்குவீங்க ஏதோ ஒரு சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகிறது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் மற்றபடி அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஒன்பதாம் வீட்டை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் அனுசரித்து போங்க பாக்கிய குறைவு ஏற்படும் தொழில் உத்தியோகம் அதுவும் கலைத்துறை சினிமா ரியல் எஸ்டேட் பிரமாதமாக அமையக்கூடிய ஒரு நாள் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க அதிகாரிகள் ஆகட்டும் எல்லோருக்குமே இன்றைக்கி வந்து அற்புதம் நிறைந்த ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பீங்க ஆனால் டென்ஷனாக இருப்பீங்க மந்திச்சு ஊட்டமாக இருப்பீங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னீராசினுடைய அதிபதி புத பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் மிக மிக சிறப்பு ராசிநாதன் பதினொன்றில் இருப்பது சிறப்பு பத்துக்குடையவனும் பதினொன்றில் இருப்பது மிக சிறப்பு உங்களுடைய தொழில் ரீதியாக கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும் பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் உங்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள் எடுக்கின்ற முயற்சி பெரிய வெற்றியை தேடித்தரும் குலதெய்வத்தின் அனுகிரகம் நிச்சயமாக உண்டு மற்றபடி கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை ஒன்பதில் குரு பகவான் குருவருளும் திருவருளும் நிறைந்த நாளாக இருப்பதால் சாதனை புரியக்கூடிய நாள் தொழிலாகட்டும் உத்தியோகம் நீங்கள் பார்க்குற உத்தியோகமாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் இன்றைக்கி ஒரு சாதனை ப புரியக்கூடிய ஒரு நாள் பதினொன்றுக்குடையவன் பத்தில் இருக்கார் அப்போ தொழிலில் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க இன்றைக்கி வந்து பழைய நண்பர்கள் யாராவது இப்போ வந்து அவங்க எதாவது நான் நல்லது அவங்க அவங்கக்கிட்டே எதாவது பேசி உட்காந்து அவங்களால் சில பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க மற்றபடி உங்களுக்கு வெளியூர் பயனும் வெளிநாட்டு பயனும் ஒரு சிலருக்கு வரக்கூடிய அதுக்கான ஒரு நல்ல ஒரு பதில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி செய்யக்கூடிய தொழிலை பற்றி தான் இருக்கும் அதில் முழு வீச்சோடு இருந்து செயல்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க மற்றபடி பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் பத்தில் இருக்கிறதால வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தையும் தொழிலே போட்டு நல்ல தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க ரெண்டாம் இடத்தை ரெண்டு கூடிய செவ்வாயும் குருவும் பார்க்குறதால குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நாள் உதாரணமா வழக்கறிஞராக இருப்பீங்க ஆசிரியராக இருப்பீங்க ஜோசியரா இருப்பீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமா ஃப்ளரிஷ் ஆகும் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் கிடைக்குதோ கிடைக்குது ரெமுனரேஷன் அதாவது ரெகக்னேஷன் கிடைக்கும் அடுத்தது குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னா அனுகிரகம் இருக்கு அதே நேரத்துல வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் மற்றபடி த கணவன் அல்லது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் அவங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள் ஒன்று அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லை அவங்க சொந்த இது சம்பாத்தியம் வந்து சிறப்பாக இருக்கும் லிக்விட் கேஷோ க ஜூல்சோக்கு பிறந்த வீட்டிலேருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நாளாக அமையும் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருப்பதால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் யோகமாக இருக்குங்க ராசி அன்பர்கள் கொடி கட்டி பறக்க போகிறீங்க இன்றைக்கி காலையில் பொழுது குருமார்களை வழிபாடு செஞ்சுட்டு போங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க தொட்டதெல்லாம் சக்சஸ் நூறு சதவீதம் சக்சஸ் பொருளாதார வரவு நல்ல குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலும் உடன் வந்தவர்களால் ஆதாயம் கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க சிறப்பாக இருப்பாங்க பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் ரசாயனத்துறையில் இருப்பவர்கள் மெடிக்கல் ஃபீல்டு உங்கள் எல்லோருக்கும் சிறப்பான ஒரு காலம் அற்புதமான காலம் பாருங்கள் உங்களுக்கு எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது இருந்தாலும் எதிரிகளால் சில பிரச்சனைகள் வரலாம் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஆனால் உழைப்பு என்பது அதிகபட்சமாக இருக்கும் உங்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும் சின்சியாரிட்டி டெடிக்கேஷன் இருக்கும் ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இன்றைக்கி விருச்சக ராசி அன்பர்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் யோகமாக இருக்குமா சிறப்பாக இருக்குமா கண்டிப்பாக இருக்குங்க ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாலும் ஒரு பத்தாம் இடத்தை பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் தொழில் உங்களை அழிச்சிக்க முடியாது தொழில் வந்து அமக்கலமாக செல்லும் நீங்கள் ஏனோ தானோன்னு பண்ணால் கூட அது பெரிய லாபத்தை கொடுக்கும் உங்கள் ஈடுபாடு கம்மியாக இருந்தாலும் அதனுடைய அவுட்புட்டு கண்டிப்பாக நிறைய கிடைக்கும் ஏன்னா டைம் இஸ் த ஃபேக்டர் உங்களுக்கு இதுபோல் நேரங்களில் நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் ஆக்சென்ட் பண்ணலாம் இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணலாம் நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் வீட்டில் விருந்தாளர்களுடைய வருகை நன் நண்பர்களுடைய வருகையால் வீடே கலகட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை நாலாம் இடத்துல ராகு இருக்குது வண்டி வாகனங்கள் அவ்வப்பொழுதும் செலவு வைக்கலாம் மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்களால் சில அதாவது பகைமை ஏற்படலாம் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் மற்றபடி அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறதால பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க மற்றபடி கடன் சுமை படிப்படியாக குறையும் கடனே இல்லைனா புதுசாக கடன் வாங்கிங்க சுப செலவுக்கு உதவும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்ல மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் எட்டுக்குடியவன் ஏழில் இருக்கிறதால சில நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் எச்சரிக்கையோடு இருங்க பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும் இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாள் என்றே சொல்லலாம் இனிய நல்வாழ்த்துக்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது பாருங்கள் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் ஏழ்ற சனி நடந்துக்கிட்டு இருக்கு இருந்த போதிலும் உங்கள் சொந்த ராசியில் அது இயங்குவதால் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏன்னா இன்றைக்கி உழைப்பை நம்பக்கூடியவர்கள் மகர கும்பராசி என்பர்கள் அதனால் இந்த ஏழ்ற சனி உங்களுக்கு ஒரு பத்தொன்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதைன்னு நல்லது பண்ணிட்டு போகும் மூணாம் இடத்துல ராகு வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய ப அன்பர்கள் தாராளமாக கலம்புங்க நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் எந்த குறையும் கிடையாது வெளிநாடு பயணம் அனுகூலத்தை தரும் தந்தையால் யோகபாகியங்கள் நிறைந்த ஒரு நாள் மற்றபடி ஏழாம் இடத்த அதிபதி ஆறுக்கு வந்துட்டதாலே சந்திர பகவான் ஆறில் இருப்பதால் வாழ்க்கை துணை மலை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி அதிகப்படியான லாபம் அதிகப்படியான உழைப்பு இருந்தாலும் அதிகப்படியான லாபம் ரெட்டிப்பு லாபம் இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் ஆனாலும் பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க நினைக்காத விஷயங்களில் கூட சாதனை புரிவீர்கள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஏழரை செனி உங்களை ஒன்றும் பெருசாக பாதிக்காது பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு உடம்பு முடியாமல் போகலாம் சரியாக படிக்காமல் போகலாம் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க ஆனால் பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதைன்னு செம்மைப்படுத்திட்டு போகும் அதனால் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வா சச்சிரவின்றி சனீஸ்வர இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் மற்றபடி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால நீங்கள் வீட்டில் மட்டும் இல்லை வெளியில் மட்டும் இல்லை எங்கே போனாலும் அலுவலகம் போனாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்கு போனாலும் சரி அங்கே இருக்கிறவங்க கிட்ட பார்த்து பேசுங்க பழகுங்க ஏன்னா ரெண்டில் ராகு பிரச்சனையை ஏற்படுத்தும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை உங்களை பொறுத்தவரை வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க ஒரு சிலர் சொத்து ஒத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு உட்காந்து குடும்பத்தினரோடு உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுக்கக்கூடிய ஒரு நாள் மற்றபடி உங்களுக்கு பாருங்கள் அஞ்சாம் இடத்ததிபதி ஆறு ஆறாம் இடத்தி அஞ்சு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க எந்த வேலை கிடைக்கணுமோ அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும் தொழில் உற்பத்தி அதாவது விருத்தி ஆகும் தொழிலில் இன்வால்மெண்ட்டோட பண்ணுவீங்க நல்ல சம்பாத்தியம் இருக்கப்போகுது சம்பாத்தியம் இருந்தாலும் செலவு இருக்கும்ல அதுக்கு தகுந்த சுப செலவுகள் மட்டுமே ஏற்படும் மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போது யோகமாக இருக்குமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்குங்க இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க இளைய சகோதர சகோதரிகள் இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கண்டிப்பாக உண்டு நன்மைகள் உண்டு நாலு அஞ்சு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் வீடு வாங்க மன வாங்க கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கிறது உங்களை பொறுத்த வரலியும் எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க பேசுவதில் எச்சரிக்கை தேவை ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் நட்பு வட்டாரம் விரிவடையும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை மற்றபடி வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போங்க அது உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக போனாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி சாதிக்க போகிறீங்க இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரலாலும் போய்ட்டு வாங்க சந்தோஷமாக இருப்பீங்க தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் மற்றபடி தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாத காரியங்கள் கூட நிறைவேற போகிறது நீங்களால் எண்ணங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நீ இப்போ சக்ஸஸ் ஆகும் ஒன்று ஒன்றா நீங்கள் முயற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை ஏற்கனவே எப்போவோ நீங்கள் பண்ண முயற்சி இப்போ அது சக்ஸஸ் ஆகி வெளிவரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வந்து இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் யோகம் நிறைந்த ஒரு நாள் அதில் குறிப்பாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்கும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சிறப்பாக அமையும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்